Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இ பி எஃப் பெறுவோருக்கு மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. பேஸ்புக் பயன்படுத்தும் சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கு எச்சரிக்கை. தோண்ட தோண்ட வெளிவந்த பிணக்குவியல் இன்று செம்மணி புதைகுழி வழக்கு. சர்ச்சைக்குரிய மன்னார் காற்றாலை திட்டம் ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. வெள்ளவத்தையில் போலீசார் சுற்றி வளைப்பு, ஆறு பெண்கள் அதிரடியாக கைது. வாட்ஸ்அப் பயனர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வவுனியாவில் யானை தாக்கி இருவர் படுகாயம். மகாவலியாற்றில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. ஹங்வெல்ல துப்பாக்கிச்சூடு மேலதிக தகவல்கள். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான ஊழியர் சேமலாப நிதி பெறும் உறுப்பினர்களின் கணக்குகளின் அறிக்கைகள் உரிய நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உறுப்பினர்கள் தங்கள் புதுப்பிக்கப்பட்ட கணக்கு அறிக்கைகளை தங்கள் நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளிடமிருந்து பெற்றுக் கொள்ளுமாறு மத்திய வங்கி கோரியுள்ளது. அதேவேளை கணக்கு அறிக்கைகளில் வரவு வைக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களின் பெயர்கள், தேசிய அடையாள அட்டை எண்கள் அல்லது பங்களிப்புகள் குறித்து ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் அவற்றை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து தெரிவிக்கலாம் என்றும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் பெண்கள் தங்கள் தனிப்பட்ட தகவல்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பேஸ்புக் மூலம் அடையாளம் காணும் நபர்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வேண்டுகோளை மிரிகான போலீஸ் தலைமையகத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் பொறுப்பதிகாரியும் தலைமை போலீஸ் ஆய்வாளருமான வாரணி கேஷலா மோகாவத்த விடுத்துள்ளார். பேஸ்புக் மூலம் அடையாளம் காணப்பட்ட ஆண்கள் பல பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளம் பெண்களின் அந்தரங்க புகைப்படங்களை எடுத்து அவற்றை இணையத்தில் வெளியிட உள்ளதாக மிரட்டி பணம் பறிப்பதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பல பெண்கள் முறைப்பாடுகளை செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை விசாரித்த பின்னர் கப்பம் கோரிய பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் புறக்கோட்டை பகுதியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு கூட்டத்தில் போலீஸ் ஆய்வாளர் இவ்வாறு கூறியுள்ளார். பெண்கள் பேஸ்புக்கில் சந்திக்கும் ஆண்கள் குறித்து குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களிடம் அந்தரங்க புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை கேட்டால் அவற்றை ஒருபோதும் அனுப்ப வேண்டாம். நீங்கள் அறியாமலேயே சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம். இதுபோன்ற சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பல பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மினிகாடு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்துக்கு வருகிறார்கள். ஆன்லைன் குற்றவாளிகளுக்கு பலியாகாதீர்கள் என வாரிணி கேஷிலா மேலும் தெரிவித்துள்ளார். அரியாலை செம்மணி அருகே சித்துப்பாத்தி புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. புதைகுழியின் மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தால் கோரப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் கடந்த நான்காம் தேதி மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை தொடர்பான அறிக்கை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரியாலை மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்டமாக தொடர்ந்த அகழ்வில் இதுவரை நானூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதே நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றோம் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது, சிலரின் கைகால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். மன்னார் காற்றாலை செயற்திட்டம் குறித்து அப்பிரதேச மக்கள் காட்டும் பலத்த எதிர்ப்பை முன்னிட்டு அத்திட்டம் ஒரு மாத காலத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி முக்கியஸ்தர்கள் மன்னார் காற்றாலை மற்றும் கனியமண் அகழ்வு தொடர்பில் ஜனாதிபதியோடு நடந்த கலந்துரையாடலில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றிருந்தது. அங்கு நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து காற்றாலை கனிய மணல் அகழ்வு திட்டம் மன்னார் தீவில் ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்யப்பட்டு காற்றாலையோடு தொடர்புபட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக விசேட குழு ஒன்றை நியமிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கனிய மணல் தொடர்பாக மீண்டும் சூழலியல் ஆய்வு செய்யப்பட்டு மக்களுக்கு உகந்த முடிவு வழங்கப்படும் என்றும் உத்தரவாதம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
கொழும்பு வெள்ளவத்தையில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் வெளிநாட்டு பெண்களை பணியமர்த்திய தகாத செயற்பாட்டில் ஈடுபட்ட நிலையம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை ரயில் நிலைய வீதி பகுதியில் இயங்கும் விடுதியை நேற்று இரவு போலீசார் சுற்றி வளைத்தனர். இதன்போது தகாத செயற்பாட்டில் ஈடுபட்ட ஆறு வெளிநாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. வெள்ளவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இலங்கையில் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாட்ஸ்அப் பயனர்களின் கணக்குகள் ஊடறுப்பு செய்யப்படுவது தொடர்பில் இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதுடன் இந்த ஆண்டு இதுவரை அறுபத்தி நான்கு முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பல சம்பவங்கள் முறைப்பாடு செய்யப்படுவதில்லை எனவும் இதனால் சரியான புள்ளி விவர தரவுகளை வெளியிட முடியவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஊடறுப்புகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கணக்குகளின் உரிமையை மீண்டும் பெறுவதற்கு கணனி அவசர பதிலளிப்பு பிரிவினை தொடர்பு கொள்ள முடியும் என சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக்க டமனுபொல தெரிவித்துள்ளார். சூம் கூட்ட இணைப்புகளை கிளிக் செய்ததன் மூலம் இந்த ஊடறுப்புகளில் சிக்கியதாக தெரிவித்துள்ளார். ஹேக்கர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் வாட்ஸ்அப் குழு உள்ளடக்கத்தை பகுப்பாய்வு செய்து அவர்களின் தொழிலை பொறுத்து தொடர்புகளுக்கு பணம் கோரும் செய்திகளை உருவாக்குவார்கள் என தெரிவித்துள்ளார். சூம் கூட்டத்திற்கான அழைப்பு விடுப்பது போன்று பயனர்களின் கணக்கினை ஊடறுப்பு செய்வதாகவும் பயனர்களின் கடவுச்சொல் கட்டுப்பாட்டை பெற்றுக்கொள்ள ஓ டி பியை பெற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். ஊடறுக்கப்பட்ட கணக்கின் உரிமையாளர் ஆபத்தில் இருப்பதாக கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் அல்லது ஒரு லட்சம் ரூபாய் உதவி கோரப்படுவதாகவும் பயனர்களின் தொடர்பு பட்டியலில் இருப்பவர்களிடம் தொடர்பு கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான கோரிக்கைகள் வந்தால் வாட்ஸ்அப் ஊடாக மட்டுமன்றி சாதாரண தொலைபேசி அழைப்பு மூலம் குறித்த கோரிக்கை உண்மையானதா என்பதை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஹேக்கர்களின் கோரிக்கைக்கு அமைய பணம் வைப்பு செய்தவர்கள் காவல் நிலையங்களில் முறைப்பாடு செய்ய முடியும். மோசடியில் ஈடுபட்டவர்கள் இறந்தவர்களின் வங்கிக் கணக்குகளை பயன்படுத்தி இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் ஓ டி பியை மூன்றாம் தரப்பினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியா கனகராயன் குளம் விஞ்ஞான குளம் பிரதான பாதையில் இரு தினங்களில் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனகராயன் குளத்திலுள்ள கடையில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டு விஞ்ஞான குளத்தில் உள்ள தனது வீடு நோக்கி துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த நிஷாந்தன் என்ற முப்பத்தி இரண்டு வயது இளைஞனே கனகராயன் குளம் பாலத்துக்கு அருகில் பிரதான வீதியில் வைத்து யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இதன்போது தலையில் காயமடைந்த அவர் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை நேற்று முன்தினமும் குறித்த பகுதியில் வயோதிபர் ஒருவர் குறித்த வீதியால் சென்ற போது யானை தாக்கி படுகாயமடைந்த நிலையில் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டி பொல்கொல்ல பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் உருக்குலைந்து காணப்படுவதால் ஆடை அடையாளம் இன்னும் உறுதியாகவில்லை. உயிரிழந்தவர் நீல நிற டி ஷர்ட், நீல நிற டெனிம் கால்சட்டை அணிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரேத பரிசோதனைகளுக்காக சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கண்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹங்வெல்ல துன்னான பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீடொன்றில் இருந்த ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த துன்னான பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் சிகிச்சைக்காக அவிசாவளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்த விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.